திருவண்ணாமலை கிரிவலப்பாதையில் இருக்கக்கூடிய அஷ்டலிங்க அமைப்பு திருமுதுகுன்றம் என்று வரலாற்றிலும் தற்பொழுது விருத்தாச்சலம் என்று அழைக்கப்படுகின்ற விருத்தகிரீஸ்வரர் ஆலயத்தை மையமாக கொண்டு 36 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய கிரிவலப்பாதையிலும் அஷ்டலிங்கம் இருக்கிறது என்ற உண்மையை தற்பொழுது அடியார் பெருமக்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். அந்த அஷ்டலிங்கத்திற்கு வருகின்ற 31/8/2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 4:30 மணி அளவில் தொடங்கி மாலை வரை 108 மூலிகை பொடிகளை கொண்ட அபிஷேக நன்னீராட்டு விழா நடத்த இருக்கிறார்கள். யார் நடத்துறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் இருக்கக்கூடிய ஆலவாயர் அருட்பணி மன்றமும் விருத்தாச்சலத்தில் இருக்கக்கூடிய பௌர்ணமி கிரிவல விழிப்புணர்வு அமைப்பும் இணைந்து இதனை நடத்த இருக்கிறார்கள். நீங்கள் இந்த அற்புத விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் திரையில் தெரிகின்ற இந்த எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். ஞாயிற்றுக்கிழமை காலையில் நீங்கள் விருத்தாச்சலம் போயிட்டு அவர்களை தொடர்பு கொண்டால் உங்களை அழைத்து சென்று இந்த அற்புத விழாவில் நீங்களும் கலந்து கொண்டு இறைவனுடைய அருளை பெறுவதற்கு வழியை அவர்கள் ஏற்பாடு செய்து தருவார்கள். நன்றி, வணக்கம்.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாடு சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலவாயர் அருட்பணி மன்றத்தின் 151வது ஆலய பயணமாக சிறப்பானதோர் பழமையான தொன்மையான ஆற்றல் பெற்ற ஆலயமான கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் ஆலயத்தை சுற்றியுள்ள அதிகமாக யாரும் அறியப்படாத மிக சிறப்பு வாய்ந்த பல நோய்களை தீர்க்க வல்ல 8 ஆலயங்களை ஒரே நாளில் 108 மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னீராட்டு பெருந்திருவிழா அடியார்கள் சூழ விருத்தாச்சலம் பௌர்ணமி விழிப்புணர்வு குழுவும் மகான் கோரக்கச்சித்தருடைய அமைப்பும் இணைந்து நடத்தும், இவர்களுடன் ஆலவாய அருட்பணி மன்றமும் இணைந்து நடத்தும் ஒரு அற்புதமான ஒரு திருவிழா பெருவிழா எதிர்வரும் ஞாயிறு 31/8/2025 ஞாயிறன்று காலை 4 மணி தொடக்கம் தொடர்ச்சியாக நடைபெறவிருக்கிறது. உலகெங்கும் உள்ள அடியார் பெருமக்களே வாருங்கள் வாருங்கள் என்று அழைக்கிறோம். இந்த நிகழ்வை காணும் அடியார் பெருமக்கள் அனைவருக்குமே நோய்கள் அனைத்து நோய்களும் தீர்ந்து, பிரச்சனைகள் அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி, பல நல்ல காரியங்கள் குடும்பத்தை நடத்தி ஒரு உன்னதமான நிலையை அடைய இந்த நிகழ்வை அனைவரும் ஒன்று கூடி அடியார்கள் சூழ எம்பெருமான் சிவபெருமான் திருவருளால் இந்நிகழ்வு நடைபெற வைக்கிறது. வாருங்கள் வாருங்கள். விருத்தாச்சலம் நோக்கி திருமுதுகுன்றம் நோக்கி 31/8/2025 அன்று புறப்படுவோம். வாருங்கள். அம்பலம் தில்லையம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, சிவமே தவம் தவமே சிவம், சொக்க வைக்கும் சொக்கநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. ஆலவாய அருட்பணி மன்றம் மாதம் ஒரு முறை பழமையான தொன்மையான அதிகமாக யாரும் அறியப்படாத சிவாலயங்கள் நோக்கி பயணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் அடியார்கள் அழைப்பின் பேரில் கடலூர் மாவட்டம் திருமுதுகுன்றம் விருத்தாச்சலத்தை புறநகர் பகுதியில் அமையப்பட்டுள்ள கிரிவலப்பாதையில் கிட்டத்தட்ட ஒரு 8 ஆலயங்களை நோக்கி பயணப்படுகிறோம். 8 ஆலயங்களில் ஒரு சிறப்பு என்னென்றால், பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒவ்வொரு அந்த அதிதேவதை, அதாவது 8 லிங்கத்தில் இந்திரலிங்கம் இந்திரனால் பிரதிஷ்டை பண்ணது, குபேரலிங்கம் குபேரனால் பிரதிஷ்டை பண்ணது, யமலிங்கம் யமனால் பிரதிஷ்டை பண்ணது. இப்படி ஒவ்வொரு ஆலயங்களுமே 8 ஆலயங்களுமே 8 விதமான அந்த அதிதேவதைகளால் பிரதிஷ்டை பண்ண ஆலயத்தை நோக்கி பயணப்படுகிறோம். தற்போது பிட்டுக்கு மண் சுமந்த ஆலயத்திலிருந்து புறப்பட்டு அம்மையப்பரை வழிபட்டு புறப்பட்டு நேராக கடலூர் மாவட்டம் அந்த அடியார்களுடைய ஏற்பாடு செய்து வற்ற அந்த மகாலில் தங்கி, அதன் பிறகு அதிகாலை, அதாவது நாளை காலை அதிகாலை 4 மணிக்கு மேல் அந்த ஆலயத்தை நோக்கி கிரிவலப்பாதையாக வந்து ஒவ்வொரு ஆலயத்திலும் சுற்றுப்புறத்தில் ஒவ்வொரு ஆலயத்திலுமே சிவவேள்வி 108 மூலிகை பொடிகளால் அபிடேக நேற்று பெருந்திருவிழா நடைபெறவிருக்கிறது. இது சென்று வந்த ஆலயத்துடைய தகவலை தங்களுக்கு அறியும் பொருட்டு இந்த மாதிரி ஆலயங்களை யூடியூப்பில் வந்து பதிவிடுறோம். ஆலவாயர் அருட்பணி மன்றம் என்ற தமிழ் யூடியூப்பை பதிவிட்டீங்கன்னா அந்த நிகழ்வை பாடலாம். திருச்சிற்றம்பலம். இந்த ஆலய பயணத்தோட இந்த திருமுதுகுன்றம் விருத்தாச்சலம் விருத்தபுரீஸ்வரருடைய ஆலயத்தை சுற்றி அஷ்டலிங்கங்கள், அதாவது கிரிவலப்பாதையில் அஷ்டலிங்கங்கள் இருக்குது. 8 ஆலயங்கள், சிவாலயங்கள். இந்த ஆலயத்தில் இதோடைய நோக்கமே ஒரே நாளில் இந்த ஆலயத்தை காலையில் 4:30லேருந்து இரவு ஒரு 8-9 மணி வரைக்கும் பயணப்பட்டு வந்தோம். எல்லா ஆலயங்களுமே அபிஷேகம் பண்ணோம். எல்லோருக்கும் தெரியணும் அப்படிங்கிற நோக்கோட தான் இந்த பதிவை வந்து ஆரம்பிக்கிறோம். தினமே பதிவிடுறோம். வாய்ப்பு கிட்டினால் அடியார்கள் அனைவரும் பார்த்து நீங்களுமே சென்று அந்த அந்த பேரின்பத்தை அடையணும், அந்த ஆலயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து இந்த பதிவை பதிவிடுறோம். சென்று வந்த ஆலயங்களை பதிவிடுறோம். அடியார்கள் வந்து இந்த ஆலயங்களை பார்த்து மேலும் மேலும் பல அடியார்களை கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி அன்புடன் வேண்டுகிறோம். சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். நாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆலவாய் அருட்பணி மன்றத்தின் சிறப்பு வாய்ந்த தலங்களை நோக்கி பயணப்பட்டு இருக்கிறது. அந்த வகையில் இந்த ஆலயமானது கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலத்தை சுற்றி சுமார் 8 சிவாலயங்கள் ஒட்டி பழமையான தொன்மையான அதிகமாக யாரும் அறியப்படாத சிவாலயம் ஒட்டி இன்று செல்லவிருக்கிறோம். நாளை நடைபெறும் 108 மூலிகை பொடிகளால் அபிடேக நன்னிநாட்டு பெருந்திருவிழா நடைபெறுகிறது. ஆலவாயர் அருட்பணி மன்றமும் மற்றும் விருத்தாச்சலம் பௌர்ணமி கிரிவல விழிப்புணர்வு குழுவும் மகான் கோரக்கச்சித்தருடைய அமைப்பும் இணைந்து சிறப்பான முறையில் நடைபெற்று வருகிறது. அந்த நிகழ்வுக்காக இப்பொழுது மதுரை பிட்டுக்கு மண் சுமந்த ஆலயத்தை நோக்கி வந்துள்ளோம். வழிபாடு செய்யவிட்டு அந்த ஆலயம் நோக்கி செல்ல வருகிறோம். வாருங்கள் வாருங்கள். சிவாய நமக. அப்படியா உங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை யாருக்குமே. ஐயா எல்லோரும் ஒன்று சேர்ந்து வாங்க, ஞாபகம் வச்சுங்க. இல்லைன்னா இந்த இடத்துல விட்டுட்டு வந்துருங்க.
கும்பகால போல வண்டி.
எல்லோரும்.